தபூக் போர். இந்த போர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட கடைசி போராகும். இந்த போர் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு ரஜப் மாதம் நடைபெற்றது. முஸ்லிம்களுக்கும் ரோமர்களுக்கும் இடையே நடைபெற்ற இந்த போரில் எதிரிகளின் தரப்பில் 40,000 பேர்களும் முஸ்லிம்களின் தரப்பில் 30,000 பேர்களும் கலந்து கொண்டனர். போர்க்களத்தில் பயணத்தின் போது கடுமையான பசியும் கடுமையான வெப்பமும் தாகமும் இருந்தது. எனவே இந்த போரில் முஸ்லிம்கள் கடுமையாக கஷ்டப்பட்டார்கள். எதிரிகள் பின்வாங்கி ஓடிவிட்டனர். எனவே போர் நடக்கவில்லை. இந்த போரில் கலந்து கொள்ளாத கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹிலால் பின் உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முராரா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளை வரும் வரை யாரும் அவர்களிடம் பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள். பின்னர் இறைவன் இவர்களுக்கு மன்னிப்பளித்து குர்ஆன் வசனத்தை அருளினான்.